தீர்க்க எக்ஸ் மைனஸ் நாலு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏழு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to பதினாறு. நாம் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதுவரைக்கும் இருபடி சமன்பாடுக்கு மட்டும்தான் தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்குது. மற்றபடி முப்படிக்கும் கிடையாது, நாற்படிக்கும் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த மாதிரி சில அமைப்புகள் இருந்ததுன்னா இதுக்கு வந்து சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியானது. ஸோ அதனால இந்த சில டெக்னிக்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் இந்த கணக்கு இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு பொதுவாக வந்து என்னது நான்கு படி சமன்பாடுகளுக்கு வந்து தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு தெரியாது, அதுக்கு வந்து ஃபார்முலா எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து என்னன்னா ஸ்பெஷல் டைப் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், அதுக்கு தான் வந்து என்னது எப்படின்னு பார்க்க போறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த மாறிலிகள் எல்லாம் வந்து நோக்கிறோம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து என்னது நம்ம வந்து கவனிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இதுல எந்த ரெண்டை கூட்டும் போது நமக்கு வந்து என்னன்னா வந்துட்டு சமமா இருக்குது அந்த வேல்யூ. ஓகே, அடுத்த ஜோடியோட இங்க வந்து என்னன்னா வந்துட்டு இப்ப மைனஸ் நாலு, ஓகே, அதுக்கப்புறம் என்னது மைனஸ் ரெண்டு. ஓகே, ஸோ இது ரெண்டை நான் கூட்டுறேன். நான் எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு மைனஸ் ஆறு கிடைக்குது. ஓகே, அதே போல மைனஸ் ஏழு பிளஸ் ஒன்னை கூட்டுறேன் நான், அப்போ எனக்கு என்னது மைனஸ் ஆறு தான் கிடைக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு எனக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கொடுத்துருக்க கணக்கை நான் மாற்றி எழுத போறேன். எப்படி எழுத போறேன் அப்படின்னா வந்து எக்ஸ் மைனஸ் நாலை வந்து என்னது எக்ஸ் மைனஸ் ரெண்டோடையும் இதை இதோடையும் சேர்த்து ஜோடி எழுத போறேன். ஃபர்ஸ்ட் என்னது ரீஅரேஞ்ச் பண்ண போறேன் டேர்ம்ஸை. ஸோ பெருக்கலை வந்து அப்படி மாற்றிக்கலாம், அதனால அது பிரச்சனை இல்லை. இது எக்ஸ் மைனஸ் நாலு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏழு பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to பதினாறு. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இந்த ரெண்டையும் தனியாக பெருக்க போறேன், இந்த ரெண்டையும் தனியாக பெருக்க போறேன். ஓகே, ஸோ பெருக்குனா என்ன கிடைக்கும்? எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கணும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டைமாக எழுதி வந்து பெருக்க வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து டுவெல்த் வந்துட்டோம். அதே மாதிரி என்னன்னா இது வந்து பெரிய கணக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர், அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும் மைனஸ் ஆறு எக்ஸ், அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் பெருக்கி எழுத வேண்டியது, அவ்வளோதான். மைனஸ் நாலு பெருக்கல் மைனஸ் ரெண்டு வந்து என்னது மைனஸ் பிளஸ் எட்டு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது அதே போல தான் எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, இது ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும் மைனஸ் ஏழு பிளஸ் ஒன்றுங்கிறது என்னது நமக்கு மைனஸ் ஆறு. ஸோ எக்ஸ் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னு நமக்கு கிடை என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் ஏழு கிடைக்கும். So this is equal to பதினாறு. ஓகே, ஸோ நான் இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ். ஓகே, அதாவது என்னன்னா இங்கேயும் இந்த டேர்ம் வந்து என்னது சேமாக இருக்குது, இதோட பார்க்கும்போது ரெண்டும் சேமாக இருக்குது. ஓகே, அதான் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு x is equal to y அப்படின்னு நான் வந்து இந்த கணக்கில் வந்து சப்ஸ்டிட் பண்ண போறேன். So x square minus ஆறு x is equal to y என பிரதியிட.
அப்படி பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இது ஒய் பிளஸ் எட்டு பெருக்கல் ஒய் மைனஸ் ஏழு is equal to பதினாறு. ஓகே, இப்போ வந்து என்னன்னா இது ஒரு இருபடி சமன்பாடாக சுருங்கிருச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா ஒய் கண்டுபிடிக்க போகிறோம். ஒய் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணோம், வழக்கம் போல் இதே அதே மாதிரி பெருக்கலாம். ஸோ ஒய் ஸ்கொயர் மைனஸ் எட்டு பிளஸ் மைனஸ் ஏழு, சாரி பிளஸ் எட்டு பிளஸ் மைனஸ் ஏழு, நம்ம கூட்டமாக என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று கிடைக்குது. So y square plus y. Okay, அதுக்கப்புறம் ஏழையும் எட்டையும் பெருக்கணும் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு, இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் ஐம்பத்தாறு. ஸோ இந்த பதினாறு இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன், மைனஸ் பதினாறு அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா y square plus y. Okay, ஐம்பத்தாறும் ஆறும் அறுபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு பத்து எழுபத்தி ரெண்டு. ஸோ மைனஸ் எழுபத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இதை வந்து தீர்க்க போறேன். காரணிகளாக பிரிக்கிறதுக்கு மைனஸ் எழுபத்தி ரெண்டை வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு நம்பராக பிரிக்கிறேன். அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது ப்ளஸ் ஒன்று வரணும். ஓகே, அதாவது இந்த நம்பர் வரணும். பெருக்கல் பலன் வந்து என்னது மைனஸ் எழுபத்தி ரெண்டு வரணும். ஸோ ஒம்பித்தெட்டா எழுபத்தி ரெண்டுன்னு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு என்னது இங்கே ப்ளஸ் ஒன்று வரணும் அப்படிங்கிறனால இது ஒன்பது மைனஸ் எட்டு. ஓகே, ஸோ இது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும், ப்ளஸ் ஒன்று கிடைக்கும். பெருக்கும் போது மைனஸ் எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருச்சு அப்படின்னா வந்து இது வந்து ஒய் பிளஸ் ஒன்பது பெருக்கல் ஒய் மைனஸ் எட்டு is equal to பூஜ்ஜியம். ஸோ இதுல இருந்து நமக்கு ஒய்க்கான தீர்வு கிடைக்குது. ஸோ ஒய் வந்து என்னது மைனஸ் ஒன்பது பிளஸ் எட்டு. ஓகே, ஆனால் நமக்கு என்ன கொடுத்து தெரியும், நமக்கு இங்க y is equal to x square minus ஆறு எக்ஸ் அப்படின்னு தெரியும். ஸோ இப்போ வந்து என்னன்னா first y is equal to minus ஒன்பதுக்கு கணக்கை சால்வ் பண்ண போறேன். So y is equal to minus ஒன்பது போடும்போது அதாவது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு x is equal to minus ஒன்பது. ஓகே, அப்போ வந்து எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் பிளஸ் ஒன்பது is equal to பூஜ்ஜியம் அப்படி கிடைக்குது. ஓகே, ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இது எக்ஸ் மைனஸ் மூணு the whole square அப்படின்னு இருக்குது. ஏன்னா எக்ஸ் மைனஸ் மூணு the whole square அப்படிங்கிறது என்னது x square plus y square. Y ஸ்கொயருங்கிறது என்னது இங்கே மூணு ஸ்கொயர் ஒன்பது, அதுக்கப்புறம் மைனஸ் டூ ஏபி மைனஸ் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் எக்ஸுங்கிறது ஆறு எக்ஸ். ஸோ இது வந்து என்னது எக்ஸ் மைனஸ் மூணு the whole square is equal to zero. Okay, so இப்போ வந்து என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா எனக்கு தீர்வு வந்து எக்ஸ் is equal to மூணு கமா மூணு அப்படின்னு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. ஓகே, ஸோ அடுத்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இந்த எட்டுக்கு வந்து சப்ஸ்டிட் பண்ண போறேன். So x square minus ஆறு எக்ஸ் is equal to எட்டு, which implies எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் எட்டு is equal to zero. So இப்போ வந்து என்னன்னா எனக்கு பெருக்குனா வந்து மைனஸ் எட்டு வரணும், கூட்டினா வந்து என்னது மைனஸ் ஆறு வரணும். ஓகே, ஸோ கூட்டினா மைனஸ் ஆறு வரணும் அப்படின்னா என்னது மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு. ஆனால் பெருக்குனா வந்து என்னது நமக்கு எட்டு வராது, ஏன்னா அது வந்து பிளஸ் எட்டா மாறிடும். இங்கே மைனஸ் எட்டு தான் இருக்குது. ஸோ அதனால வந்து என்னது முழு எண்களில் இதுக்கு வந்து சொல்யூஷன் இல்லை. அதனால இதுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம் நமக்கு இங்கே. ஸோ இருபடி சமன்பாடு a x square plus b x plus c is equal to zero அப்படின்ட்டு இருந்ததுன்னா இதில் ஏ வந்து என்னது இந்த கணக்குக்கு வந்தது ஒன்று, பிங்கிறது எக்ஸனுடைய கெழு மைனஸ் ஆறு, சிங்கிறது மாறிலி உறுப்பு மைனஸ் எட்டு. ஸோ இதுதான் வந்து formula x is equal to minus b plus or minus square root of b square minus four a c divided by two a. So இதில் வந்து சப்ஸ்டிட் பண்ண போறேன் நான். X is equal to minus b, இங்கே வந்து என்னது மைனஸ் ஆறு இருக்குது. ஸோ அப்போ அது என்னது பிளஸ் ஆறாக மாறிடும். So plus or minus square root of b ஸ்கொயருங்கிறது என்னது மைனஸ் ஆறு ஸ்கொயர். ஸோ அப்போ வந்து என்னது முப்பத்தி ஆறு. ஓகே, மைனஸ் நாலு, ஏ வந்து என்னது ஒன்று தான், அதுக்கப்புறம் சி வந்து என்னது மைனஸ் எட்டு. Okay, so divided by two a. So ரெண்டு தான், ஏன்னா ஏ வந்து ஒன்று தான். ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஆறு plus or minus square root of இங்கே நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு பிளஸ் முப்பத்தாறுங்கிறது என்னது அறுபத்தி எட்டு. அறுபத்தி எட்டு டிவைடட் பை டூ. ஸோ இப்போ இங்கே அறுபத்தெட்டுல வந்து இது காரணி இருக்கான்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ நமக்கு தெரியும் நாலு பதினேழு அறுபத்தெட்டு. ஸோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு ஆறு பிளஸ் ஆர் மைனஸ் இங்கே நாலை வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா ரூட்லேருந்து வரும்போது அது ரெண்டா மாறிடும், ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினேழு. ஓகே, டிவைடட் பை ரெண்டு. ஸோ நமக்கு என்ன இங்கே கிடைச்சிருக்குது அப்படின்னா இங்கே ஆறுல இருந்து ரெண்டை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா என்னது நமக்கு ரெண்டு பெருக்கல் ஓகே ஒன்று சாரி மூணு பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் பதினேழு டிவைடட் பை ரெண்டு. ஸோ இந்த ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ஓகே, ஸோ நமக்கு வந்து தீர்வுகள் வந்து கிடைச்சிருக்குது. தீர்வுகள் என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா என்னது this is equal to மூணு பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் பதினேழு. ஓகே, ஸோ நம்மளுடைய ஆன்சர்ஸ்லாம் என்னது மூணு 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 பிளஸ் ஆர் மைனஸ் ரூட் பதினேழு. ஓகே, ஸோ எனக்கு இங்கே இடம் இல்லைங்கிறதுனால நான் இங்கே எழுதுறேன் நான். ஓகே, ஸோ நீங்கள் வந்து எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து தனியாக ஆன்சரை வந்து எடுத்து எழுதணும். ஓகே, ஸோ மூணு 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 ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் பதினேழு இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான தீர்வு. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, ஸோ ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து என்னன்னா வந்துட்டு some special type of problems. Okay, அதாவது ஆக்சுவலாக என்னன்னா இங்கே ரெண்டு தீர்வு இருக்குது, மூணு பிளஸ் ரூட் பதினேழு, மூணு மைனஸ் ரூட் பதினேழு. ஓகே, எனக்கு இடம் இல்லைங்கிறதுனால நான் அதை எழுதாம விட்டுருக்கிறேன் நான். ஓகே, ஸோ நீங்கள் வந்து என்னது கரெக்டாக தெளிவாக எழுதிருங்க. பட் கான்செப்ட் வந்து இதுதான்.